கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான நாளிலே கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் ஒவ்வொருவரும் உற்சாகத்தோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பிறப்பின் வழியாகத்தான் இயேசு மகாராஜா நமக்காக மனுவுருவாகி நமக்காக எல்லா பாவங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் துக்கங்களை சுமந்து கொண்டார். ஆகவே இந்த நாள் ஒரு இனிய நாள். இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவரும் அன்பை மற்றவருக்கு நாம் பகிர்வோம். அன்போடு எல்லோரையும் நாம் உபசரிப்போம். இது நாள் வரை ஏதாவது சமாதான குறைவுகள் நமக்குள் இருந்திருந்தால் இந்த நாளிலே அவற்றையெல்லாம் மன்னித்து இன்று எல்லா உறவுகளையும் நாம் புதுப்பித்துக் கொள்ளுவோம். இந்த அருமையான காரியத்தை தான் இயேசு மகாராஜா நம்மில் எதிர்பார்க்கிறார். அன்பு ஒன்றே எப்பொழுதும் நிலைத்திருக்கும். அன்போடு நாம் எல்லாவற்றையும் விதைக்கும் பொழுது அதற்குரிய பலனை நாம் நிச்சயமாக ஆயிரம் மடங்கு அறுவடை செய்வோம். ஆகவே இந்த புதிய நாளிலே எல்லோரும் உற்சாகத்தோடு கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுவோம். நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்வோம். அன்போடும் மகிழ்ச்சியோடும் எல்லோருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் சொல்வோம். ஆமேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு மகாராஜா பிறந்த ஒரு அற்புதமான ஆனந்த செய்தியை, நற்செய்தியை வானதூதர்கள் முதன்முறையாக அறிவித்தது இடையர்களுக்குத்தான். அந்த இடையர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது அதிகாலை வேளையிலே அவர்களை எழுப்பி சொன்ன வார்த்தை தான் இந்த அருள்வாக்கு. உங்களுக்காக தாவீதின் ஊரிலே இயேசு மகாராஜா பிறந்திருக்கிறார். அப்படியானால் ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்கிற அந்த இடையர்களைத்தான் கடவுள் முதலாவதாக தேர்ந்தெடுத்தார். அதுபோலத்தான் கடவுளது பார்வையிலே நாம் பாவத்தோடும் கரைகளோடும் குற்றங்களோடும் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று இருந்தால் இயேசு மகாராஜா நம் ஒவ்வொருவருக்கும் இந்த பிறப்பை நற்செய்தி அறிவிக்கிறார். நாம் எப்பேற்பட்ட கரையோடு இருந்தாலும் அந்த கரைகளை எல்லாம் அவருடைய தூய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்க அவர் வல்லமையுள்ளவர். ஆகவே இந்த நாளிலே கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிற இந்த அருமையான நாளிலே நம்மை அவருடைய திருக்கரங்களிலே அர்ப்பணிப்போம். எனக்காக இயேசு மகாராஜா பிறந்திருக்கிறார் என்ற உண்மையை நம் உள்ளத்திலே உணர்ந்தோம் என்றாலே போதும், நமக்குள் மகிழ்ச்சி பொங்கும். நமக்குள் இருக்கிற எல்லா கரைகளும் நம்மை விட்டு நீங்கிவிடும். நாம் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் நீதிமான் வாழ்க்கை வாழ, சாட்சி வாழ்க்கை வாழ நம்மையே அர்ப்பணிப்போம். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான கொண்டாட்டத்தின் நாளிலே நம்மை அவருடைய திருக்கரங்களில் அர்ப்பணிப்போம். நாம் இன்று ஏதோ ஒரு பிரச்சனையிலோ துக்கத்திலோ வேதனையிலோ பலவீனத்திலோ இருந்தாலும் இயேசு மகாராஜா எனக்காக பிறந்திருக்கிறார் என்கிற சத்தியத்தை, உண்மையை நாம் உணர்ந்தாலே போதும், இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் முழு நம்பிக்கை வைக்க தொடங்குவோம். அந்த நம்பிக்கை தான் நமக்குள் இருக்கிற எல்லா பாடுகளையும் நீக்கி போடும், நமக்குள் இருக்கிற எல்லா பலவீனங்களையும் அது நீக்கி போடும். ஆகவே இந்த நாளிலே நாம் புது உற்சாகத்தை பெறுவோம், புது பலத்தை பெறுவோம், புது மகிழ்ச்சியை கடவுள் நம்முடைய உள்ளத்திலே ஊற்றுவார். ஆகவே இந்த நாளிலே நான் கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய தகுதியை நான் பெற்றுவிட்டேன் என்கிற உற்சாகத்தோடு கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவோம். எல்லோருக்குள்ளும் கிறிஸ்து பிறந்திருக்கிறார். ஆகவே புது இருதயத்தை நாம் இன்று பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த அருமையான நாளிலும் உமது பிறப்பின் கொண்டாட்டத்தை கொண்டாடுகின்ற இந்த நாளை நாங்கள் காண செய்த மகா பெரிய பேரன்பிற்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே எல்லோரும் உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவோம். நம் உள்ளத்தை மாத்திரமே கடவுள் பார்க்கிறார். அந்த உள்ளத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுவோம். ஆமேன். God bless you.